சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே. அதாவது திமுகவின் மிக முக்கியமான மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடிய மற்றும் முக்கிய பொறுப்புகளை வகித்திருக்கக்கூடிய அண்ணன் துரைமுருகன் அவர்களுடைய பதவி பறிப்பா ஸ்டாலின் அதிரடி, திமுகவில் நடக்கும் திடீர் திருப்பங்கள், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேர்தல் வேறு கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. இப்போ நிறைய விதமான மாற்றங்கள் திமுகவிலையும் சரி நிறைய விதமான கட்சிகளையும் பார்த்தீங்கன்னா ஏற்படுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியில் வந்து ஏற்படுவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. வீடியோவை முழுமைக்கும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு அரசியல் முக்கிய நிகழ்வுகளையும் நீங்கள் உடனுக்குடனே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதாவது திமுகவுடைய ஒரு மூத்த அமைச்சர் மற்றும் பார்த்தீங்கன்னா முக்கியமான அமைச்சர் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம துரைமுருகன் அண்ணன் அவர்கள் தான். அவருடைய பதவி, அதாவது பார்த்தீங்கன்னா திமுகவின் பொதுச் செயலாளராக உள்ள நம்ம துரைமுருகன் அண்ணன் அவருடைய பொதுச் செயலாளர் பதவியை நம்முடைய டிஆர், அதாவது பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு அவர்கள் தெரியும்ல, அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய துரைமுருகனுக்கு நிகராக பார்த்தீங்கன்னா நம்ம டிஆர் பாலு அண்ணன் இருக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அவருக்கு பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அண்ணன் அவருடைய பொதுச் செயலாளர் பதவியை டிஆர் பாலு அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வழங்க முடிவெடுத்துள்ளதாக பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாகிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசியல் க முக்கியமான கட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து தேர்தல் ஒரு பக்கம் வந்து நெருங்கிட்டு இருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பதவியை பார்த்தீங்கன்னா நம்முடைய பாலு அவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சீரான நிலையை வந்து கொண்டு வருவதற்காகவும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனைகளை வந்து தவி தவிர்ப்பதற்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த தகவல் நடவடிக்கையை வந்து எடுக்க உள்ளதாக தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. ஓகேங்களா? இது எப்போ மாற்றுவார் ஏது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே பார்த்தீங்கன்னா பின்னர் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லை மாற்றாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? ஆனால் அரசியல் சமயத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா அரசியல் முக்கிய கட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள், நிறைய விதமான குளறுபடிகள் நடப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரியான யுத்தியை வந்து நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து கை கையில் எடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி மக்களை, நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நன்றி.